சோத்திரங்க தவே சோத்திரப்பா. ஆம் தகப்பனே, இன்றைய தனத்தில் அப்பா மழைக்காக செவிக்கிற ஏசப்பா, விவசாயிகளுக்காக நாங்கள் நான் செவிக்கிறேன் ஏசப்பா, ஆதரவற்றவர்களுக்காக செவிக்கிறப்பா, தனிமையில் இருக்கவங்களுக்காக நான் செவிக்கிறப்பா, நோயில் பாதிக்கப்பட்டவர்களுக்காக செவிக்கிறப்பா. அப்பா தகப்பனே சுவாமி, கணவர் கைவிடட்டு தனிமையில் இருக்கும் மனிதர்களுக்காக செவிக்கிறேன். கணவரை இறந்திருக்கலாம், பிள்ளைகளை இழந்திருக்கலாம், தனிமையில இருந்து தவித்து கொண்டு அன் இருக்கும் அன்பு சகோதர சகோதரிகளுக்காக நான் ஜெபிக்கிறேன் சப்பா. அவங்களுக்கு அப்பா என்ன தேவையோ நீங்கள் சந்திங்கப்பா. தனிமையில் இருக்கவங்களுக்கு அவங்க தேவையெல்லாம் நீங்கள் சந்திங்கப்பா. உண்ண உணவு, உடுக்க துணி, தலைக்கு என்ன இருக்க இருப்பிடம் கொடுத்து அவங்கள பாதுகாத்து கொள்ளுங்கப்பா. தகப்பனை ஆதரவிட்டு தள்ளப்பட்ட மனிதர்களுக்காக ஜெபிக்கிறப்பா, திக்கற்றவர்களுக்காக ஜெபிக்கிறப்பா. நீங்கள் தான் எல்லாம் அவங்களுக்கு, நீங்கள் தான்ப்பா எல்லாமே, நீங்கள் தான் தஞ்சம், அடைக்கலம், கோட்டை. இந்த ஜெபத்து மூலம் தனிமையில இருந்து என்ன செய்யணும்னு தவித்து கொண்டிருக்கும் மனிதர்களுக்காக ஜெபிக்கிறேன். இந்த ஜெபத்தை பார்த்து கொண்டிருக்கும் சகோதரிகளுக்காக ஜெபிக்கிறேன். ஏசப்பா இருக்கார் உங்களுக்கு உதவி செய்யறதுக்கு. இந்த செபத்து மூலம் உங்களோட பேசுதார். இந்த செபத்தை இதோட முடித்துக் கொள்கிறேன். நன்றி.